ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 508வது ஸ்லோகம். இது கொஞ்சம் விசேஷமான ஸ்லோகம். இப்படி இருக்கு பாருங்க. வியாமுஹ்யதோ விஷயி பாலமிருகான் மதீயான் சம்சாரகர்ம ஜனிதாசு மரீச்சிகாசு பாதாவணி பிரகுணரத்ன மயூகஜாலை ஆக்ருஷ்ய விஸ்ரமய கேசவகாந்தி சிந்தோ. வியாமுஹ்யதோ விஷயி பாலமிருகான் மதீயான் சம்சாரகர்ம ஜனிதாசு மரீச்சிகாசு பாதாவணி பிரகுணரத்ன மயூகஜாலைः ஆக்ருஷ்ய விஸ்ரமய கேசவகாந்தி சிந்தோ. சிந்தௌ, சிந்தௌன்னா கடல்னு அர்த்தம். பாதாவணி பாதரட்சையே மதியானு, மதியானு என்னுடையவை தான் இருக்குது. நம்ம ஞான இந்திரியங்களை சேர்த்துக்கிறோம். என்னுடைய ஞான இந்திரியங்கள் ஐந்தும் விஷயி உலக சுகங்களில் வியாமுக்கியத்தோ ஈடுபட்டு அதில் ஆழ்ந்து போய் மூழ்கி, என்னுடைய ஞான இந்திரியங்கள் உலக விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு விட்டன. அவைகள் மூழ்கி இருக்கின்றன அந்த சுகத்தில்னு கூட புரிஞ்சுக்கலாம். மூழ்கி பாலமிருகான் ஒரு மான் குட்டியை போல சம்சார கர்ம ஜனிதாசு சம்சாரத்தின் வெப்பத்தால் உருவான மரீச்சிகாசு கானல் நீரை தேடி கட்டுக்கடங்காமல் அலைந்து கொண்டிருக்கின்றன. இந்த போர்ஷன் நாமளாக சேர்த்துக்கிறோம். கானல் நீரை தான் இருக்குது, தேடி கட்டுக்கடங்காமல் என்னுடைய ஐம்புலன்களும் அலைந்து கொண்டிருக்கின்றன ஒரு மான்குட்டி போல. அர்த்தமாக உங்களுக்கு? பாதரட்சையே எனது ஞான இந்திரியங்களைந்தும் உலக சுகங்களில் ஈடுபட்டு அதில் ஆழ்ந்து போய் மூழ்கி ஒரு மான்குட்டியைப் போல சம்சாரத்தின் வெப்பத்தால் உருவான கானல் நீரை தேடி கட்டுக்கடங்காமல் அலைந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு அந்த முதல் வரிக்கு தான் அர்த்தம். இப்போ அடுத்தது பிரகுணரத்ன மரீச்சி ஜாலை பிரகுணரத்ன மயூக ஜாலை உயர்ந்த உமது உயர்ந்த ரத்தின கிரணங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட வலையினால், ஜாலைனா வலை, மயூகைனா மயூக அப்படின்னா ஒளிக்கதிர்களை கொண்டு ஒளிக்கிரணங்களை கொண்டு, பிரகுண சிறந்த ரத்தினங்கள், ஸோ சிறந்த ரத்தினங்களுடைய ஒளியினால் செய்யப்பட்ட ஒளிக்கதிர்களால் செய்யப்பட்ட, அது ஒரு ஃபைபராக நினச்சின்னு கற்பனை பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ அந்த ஃபைபர்னால் ஒரு இழையா, ஸோ அவைகளால் செய்யப்பட்ட ஒரு ஜாலை வலை, அது மாதிரி வலையினால் ஆக்ருஷ்ய அந்த புலன்களை பிடித்து கேசவகாந்தி சிந்தௌ கேசவனுடைய கருணை என்னும் சமுத்திரத்தில், சிந்தௌனா சிந்துனா சமுத்திரம், காந்தினா தேஜஸ், இந்த இடத்துல கருணைன்னு நம்ம வச்சுக்கலாம் அர்த்தத்துக்கு. கேசவனுடைய கருணை என்னும் சமுத்திரத்தில் இட்டு விஸ்ரமய இளைப்பாறச் செய்ய வேண்டும். ஸோ இதனுடைய ஐம்புலன்கள் ஒரு மான் குட்டி போல் கட்டுக்கடங்காமல் அலைந்து கொண்டிருக்கின்றன. உம்முடைய ரத்னகற்களின் ஒளிக்கிரணங்களால் செய்யப்பட்ட வலையினால் அவைகளை பிடித்து கேசவனின் கருணை என்னும் சமுத்திரத்தில் இட்டு இளைப்பாறச் செய்ய வேண்டும். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். புரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சிடலாமா? இதுதான் அர்த்தம். வியாமுஹ்யதோ விஷயி பாலமிருகான் மதீயான் சம்சாரகர்ம ஜனிதாசு மரீச்சிகாசு பாதாவணி பிரகுணரத்னமயூகஜாலை ஆக்ருஷ்ய விஸ்ரமய கேசவகாந்தி சிந்தௌ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.